பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
கம்மங்கூழு
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. இந்த மஞ்ச சட்டை தூங்கவில்லையா, உன் ஆட்டம்தானே குறையவில்லையா? அந்த மஞ்ச சட்டை தூங்கவில்லையா, உன் ஆட்டம்தானே குறையவில்லையா? அண்டா குண்டா சாமஞ்சட்டை அடகு வச்சத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சத்தான். அண்டா குண்டா சாமஞ்சட்டை அடகு வச்சத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுத்தான். நாங்க MABA படிக்க போறோம் நாளைக்கு,
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்கள் எல்லாம் MABA படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
எக்கோ கட் பண்ணு. இவன் வேற நினைச்சு நினைச்சு கூட்டுறேன் குறைக்கிறேன். ஒரே தான் வைடா தம்பி, அவுட்ரு போதுடா, அவுட்ரு இல்லாமல் வாங்கிக்கிறேன். இன்னும் ஏத்துங்கடா. இந்த கல்லை விட்டு ஏறிய வந்தது யாரு? யாரு தலைப்பாக்கட்டு? யார்? என் பங்காளியா? நாட்டாமையா? கல்லை விட்டுலாம் எரியாதண்ணே. ஒரு கண்டெய்னரில் ஆள் ஏற்றிட்டு வந்து நடிகரை பூரா அடி. ஏதோ பாவம் வயிற்று பொழப்புக்காக இந்த கலையில் தர்றான் தம்பி மணிகண்டன்லாம் பாவம் ஒரு வெகுளி பையன், நல்லவன். நீங்கள் என்ன பாட சொன்னாலும் பாடுவேன். இதில் என்ன இருக்குது? என்ன தம்பி, என்னடா கூட்டம் குறைஞ்சி போச்சு?
எத்தனை பேர் இதில் ஒத்தையில் போக பயந்துக்கிட்டு திரும்பி வர்றானோ? எத்தனை பேர் வண்டியை மாற்றி டே என்னடா ஏற்றி ஏற்றி வைக்கிறேன். ஹலோ, கதைக்கு வரேன். கொஞ்ச நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன், எங்கள் அம்மா நங்கை மோகினி. காவலுக்கு போனோம். மணியண்டா,
அண்ணே
சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து எனக்கு பொண்ணு கிடைக்கலையாடா.
கவலைப்படாதனே, பொண்ணு கிடச்சிரும்னே. பொண்ணு கிடச்சிருச்சுனே.
ஏன் எப்படி சொல்கிற?
பொண்ணு கிடச்சிருச்சு. எனக்கு தங்கச்சி இருக்குண்ணே.
ஏன்டா முறகட்ட முண்டை, என்னைய அண்ணன்ற தங்கச்சி இருக்கின்ற பிறகு பையமேனே.
இல்லை, கல்யாணம் வேணுமா வேணாமா அப்படி சொல்லணும்.
மச்சான் மச்சான், உங்கள் தங்கச்சி உங்களை மாதிரி காக்கடா மாதிரி இருக்குமா?
என் தங்கச்சி அம்புட்டு அழகா இருக்கும்.
ஹலோ, உங்கள் தங்கச்சி எப்படி இருக்கான்?
என் தங்கச்சி அம்புட்டு அழகா இருக்கு மச்சா.
ஆ ஆ, இங்கே வந்திருக்கா?
என் தங்கச்சி பேரை கேட்டாவே நீங்க ஷாக்காயிருவீங்க.
ஏன் முண்டை ஈபியில் விளாக்குறாளா?
பேரை கேளுங்க, சப்பு.
என்ன வேறு? சப்பு. உங்களை நாடகத்துக்கு போட்டதே தப்பு. என்னைக்கு சப்பும்?
இல்ல மச்சான், எங்க தங்கச்சி
என்ன சப்பு? ஆ
அம்புட்டு அழகா ஐஸ் சப்பு. அதனால எங்க பெரியப்பா சப்புன்னு பேர் வச்சுட்டாரு.
அச்சா அச்சான், நல்ல டைமிங் இதே. இப்போ செகுலில் அரை வாங்கிட்டு போக போகிறேன். வாங்க போ. ரோஸ் நகர் நவீன் மாலி தாயமங்கலம் மகாதேவன் சார்பாக ரூபாய் 501. நன்றி நன்றி நன்றி. அட்டே நீ வை.
சரிண்ணே,
ஏப்பா நீ போங்கடா, பறிச்ச புழு புழுன்னு எழுதிய மயிர் மயங்கலாம். எதை எதை பார்க்கணுமோ அதை பார்க்க மாட்டாங்க. வேட்டியாக வருது, டான்ஸுக்கார புள்ள மயிரை புடுங்குது. உங்கள் தங்கச்சியை கூப்பிடுங்க மிஸ்டர் பிறகு பையன் மேனே. இவனே இப்படி இருக்கேன், என் தங்கச்சி எப்படி அழகாத்தே இருக்கேன் மச்சான்.
சூப்பரா இருக்கும்.
வேமா கூட்டு வாங்க மச்சான்.
இந்தா வரேன்.
மூர்த்த நேரம் தவறி போச்சுன்னா மூத்திரம் வந்துடும்.
என் தங்கச்சியை பார்த்து அதிர்ச்சியில மயக்கம் போட்டெல்லாம் விழுந்துடக்கூடாது.
நீ பொத்துப்பா. இவன் போகிறதே நம்ம சீக்காளி மாதிரி போறேன். அவன் என்ன பொண்ண. ஒரு தேவதை வந்து விட்டார் என்னை தேடியே, வண்ண மாலைகள் சூட வந்த தங்கத்தேரிலே ரோஜா கூட்டம் ஒன்று.
ஹலோ,
டேய் என்னடா அது தேன்றாட்டு எடுக்க போகிற பொம்பளை மாதிரி வர்ற?
இதுதான் என் தங்கச்சி.
ஏன் மச்சான் உன் தங்கச்சி எப்படி இது வயசுக்கு வந்து தண்ணி ஊற்ற அப்படியே கூட்டு வந்துட்டியா? ஏன் முக்காடை போட்டிருக்கு?
உங்களை பார்த்து வெக்கப்படுதுங்க
ஆ ஐயோ ஏன் மச்சான் இந்த காலு இந்த இடுப்பு நான் பார்த்துருக்கேனே அதை.
மச்சான். பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. வீட்டை விட்டு வெளியே வராது என் தங்கச்சி, வெளியிலே வராது. பால் வாங்க கூட வெளியில வராதுன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஐயோ மச்சான் உன் தங்கச்சி முகரையை காட்ட சொல்லுங்க மச்சான்.
பால்காரது மூஞ்சியை பார்த்து போடா இருந்தா 3 மணிக்கு வர சொல்லுது பால்காரரை. இருட்டுக்குள்ளதான் வாங்கும்.
ரொம்ப பேசாதடா, செகுல அரைஞ்சு விடுவேன். அந்த முண்டையை திறக்க சொல்லு. சப்பு சப்பு துறடா, உன் அழகை பார்த்துட்டு காலையில் சிவகங்கையில் பஸ் ஸ்டாண்ட்லேயே கல்யாணம்.
நீ முதல்ல
போங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது. இது வரைக்கும் ஆம்பளைகளை பார்த்ததே இல்லை.
ஏய் இந்த வாய்ஸ் எங்கனே கேட்டிருக்கேன். ஏ எல்லாரும் மசத்துக்குள்ளதான் பூ வைப்பாங்க, இது என்ன ஆணி அடிச்சு வச்சிருக்கு?
உங்களை பார்க்க அவசரத்தில் அப்படி கிளம்பி
இந்த ஒளிப்பாரில் எப்பறம் வாங்கடா புரியும்.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில ஓ மேலதானே ஆசை வச்சேனே.
நான் கொடுத்து வச்சவன்
குறும்பு.
மச்சான். மச்சான் நன்றி மச்சான். உங்க தங்கச்சி எனக்கு மனைவியாக வர்றதுக்கு இவ்வளோ அழகான பிள்ளையை எவ்வளோ மச்சான் எவ்வளோ நேரம் வச்சிருந்திய மச்சான். அது மூஞ்சியை திறக்க சொல்லுங்க மச்சான்.
மச்சான் என்னடா அது ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. மச்சான் கண்ணை மூடுங்க மச்சான்.
கண்ணை திறக்கணும் சாமி,
இப்ப திறக்க
கைய பிடிக்கணும்.
மச்சான். என் தங்கச்சி எப்படி இருக்கா? ஆள் அழகா இருக்கா?
கொஞ்ச நேரம் யோசிக்க விடுங்க மச்சான், படபடன்னு வருது.
ஐயோ என்ன மச்சான் அதுக்குள்ள படம் உடண்டு வருதுன்ற.
விதி யாரை விட்டுச்சு? சோசியர் சொன்னேன் உன் கிரகம் விலகாதுன்று. ஏதோ நான் கனத்த உடம்புக்காரனால தாங்கிக்கிட்டே பாரு. டேய் இது வேற என்னடா?
சப்பு
மச்சான் தப்பு.
டேய் இன்னும் ஒரு 50 நாளைக்கு எனக்கு பொம்பளை நினைப்பே வராதாடா.
ஐயோ அப்பா அண்ணன் எனக்கு கல்யாணம் வேணாம். பொம்பளை அது சொல்லுது, பொம்பளை நினைப்பே வராது.
ஏண்டா
அப்புறம் எப்படி என் கிட்டத்துல வரும் அது?
பாத்தியா அந்த ட்ரில்லு?
உங்ககிட்ட பக்கத்துல வந்தாதான்டா நினைப்பே வரும். நீ போடா ராசா.
போ. இது என்ன மாப்பிள்ள, எத்தனை பேர் வந்தாங்க வெளிநாட்டுல இருந்து, அதெல்லாம் வேணாம்ட்டு இதை போய் என்னை கட்டிக்கிற சொல்றேனே என்னன்னு.
டேய் சிவகங்கை மாவட்டமே வள செருப்பு அடிக்கும் போயிட சொல்லி.
இது மாதிரி மாப்பிள்ளை எங்கே போனோம் தங்கச்சி?
அது மண்டையை பார்த்தாலே இருதலை முடி மாதிரி இருக்கா அவன் மண்டையும். அது
இது என்னன்னு வந்ததுல இருந்து மண்டையவே பாக்குது, வேற எதையும் பார்க்காதா?
இவ்வளோ ஆசை வச்சிருக்கேன் மச்சான்.
அத்தி இரசடிக்காம பேசு.
மச்சான் அண்ணே, நான் மச்சானுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுப்பேன்.
ஏய்
நல்லா குடுமா, உதட்டோட உதோட வச்சு குடுமா.
போடா.
நான் மச்சானை புடிச்சுக்கட்டுமா?
உதட்டோட கொடுக்கவா? உன் ஆசையை கவர் பண்ணி கட்டி பிடிச்சிட்டா நான் கொடுக்குறேன்.
அடே ரெண்டு பேர்த்தையும் காலையில பெட்ரோல் ஊற்றி எரிச்சு போடணும் அப்படிங்கிற மயிர் மாய்க்கலாம்.
தங்கச்சி வேத்துல குடுமா.
ஏப்பா ஆளு சித்தாளா இருக்கு, மடு மொழிக்கு தொங்குது.
இப்படிலாம் பேசிட்டு கூடாது.
ஏம்மா இது என்னடா இது? ஜாக்கெட்டை பாருவேன், ஜாக்கெட்டு தங்க நிறத்துல சேலை நீர்மலை கட்டினது மாதிரி. போங்கடா மயிர் வாங்கிக்கலாம். கண்ணே அரிப்பூச்சி நீ கட்டி பிடிக்கும் போது எனக்கு தடுப்பு தடுப்பா அரிக்கிறது நல்லா இருப்பேன்.
உங்களை சோடியா பார்க்கும் போது
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
எம்ஜிஆர் மாதிரி என் மச்சான், நீ சரோஜா தேவி மாதிரி அம்புட்டு அழகா இருக்கம்மா.
அப்படியானே
ஏய் உங்க குடும்பம் கேவலப்பட்ட வயலில் போகடா. கண்ணே
அண்ணன் சூடம் பொறுத்து வைங்க.
எங்கடா அது?
தங்கச்சி மச்சானுக்கு ரொமான்ஸா ஒரு பாட்டு பாடுமா.
பார்த்தா அவனே தான் கூப்பிடுறேன், கேட்கலையா?
கேட்கல அப்புறம் பார்க்கல.
மச்சான் இவ யாரு?
அதே முட்டாட்டி.
அப்ப நான் யாரு?
நீ வந்து வாடகை சைக்கிள்.
நான் போண்டாட்டி, நீ வடட்டிடி.
ஏய் அவரை நான் கட்டிருக்கேன், நீ யாரு?
ஏய்
நீ எதுக்கு நீங்க வந்திருக்க?
ஆறு நீ கண்ணத்துல குத்துன நான்
அவர் யார் தெரியுமா? ஏ மச்சான் என்ன கல்யாணம் பண்ணிட்டு அவளை
தம்பி இதை ஒரு 25 ரூபா கொடுத்துட்டு இதை வச்சுக்கடா, நல்லா இருப்பேன்.
மச்சான்.
எவ்வளவு ஆசை ஆசையா கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
ஏய் போடி இந்த மச்சான், நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீ அவ யாரு? நீ அவளை கூட்டி வந்து வச்சிருக்க.
ஒட்டா பிடிச்ச அறுத்து புரி அறுத்து என்ன அவ யாரு இவ யாருன்னு பேசுற எல்லாம்
அவெல்லாம் ஏய் போடி இந்த சிண்ட பிடிச்சி அறுத்துருவா அறுத்து. ஏன் புருஷன் இங்க வாயா மச்சான்.
இங்க வாயா மச்சான்.
ஏன் மச்சான்
ஏய் கண்டாலே மங்களா சட்டையை கழிச்சு போறாங்களா? என்ன பெரிய மச்சான்
மச்சான்.
தகச்சி.
தங்கச்சிய கூப்பிடாதீங்க.
ஏய் ஐயோ முழுக்கு முழுக்குன்னு குத்துதாடா.
ஏய்
என்ன கருமத்தை திணிச்சிட்டு வந்த?
அண்ணன் கட்டி பிடிச்சிட்டேன். கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால கண்டபடி கட்டி போடிடா.
கட்டி பூடிடா எந்த இடத்தில்
ஏய் அறுத்துருவா அறுத்து. போடி இந்த போடி இந்த.
அறுத்துருவியா?
ஆமா சிண்ட பிடிச்சி அறுத்துருவேன்.
அறுத்துட்டு ஊரா போட்டு, அதே அறுத்து ஊரா போட்டு வச்சு தொட்டு தொட்டு வச்சுக்க.
அப்புறம் நான் கட்டிக்க போறேன்டி.
நான் கட்டிக்கிட்டேன்.
நீ கட்டி
பூவுர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு.
பூவரசம்பு பூத்தாச்சி, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போலே பொங்குற மனசு பாடாதோ. பூவரசம்பு பூத்தாச்சி, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போலே பொங்குற மனசு பாடாதோ. தூது போறகிலே ரகிலே துடிக்குது ஒரு கோயிலே கோயிலே, என்னென்னவோ என் நெஞ்சிலே. தூது போறகிலே ரகிலே துடிக்குது ஒரு கோயிலே கோயிலே, என்னென்னவோ என் நெஞ்சிலே. பட்டணம் போய் பார்த்தாயா, பாட்டொரு சங்கதி கேட்டாயா, கிழக்கே போகோ ரயிலே நீதான் எனக்கு ஒரு தோழி தூது போவாயோ. பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு. நடப்பதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேலும் வரும். நடப்பதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேலும் வரும். நெதமும் நெல்லு சோறாக்கி நெத்திலி மீனை குழம்பாக்கி மச்சான் வந்தாக்கி கொடுப்பேன், மாறுல சாஞ்சு புதையல் எடுப்பேனே. பூவர சம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போலே பொங்குற
பொங்குற மனசு பாடாதோ, போலே பொங்குற மனசு பாடாதோ.
காவேரி போலே பொங்குற மனசு. அண்ணா வணக்கம்ண்ணா.
100 வயசுக்கு நல்லா இருக்கு,
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருமா, நல்லா இருமா.
97 வயசுக்கு நல்லா இருக்கு.
ஏன் நான் குறைவா சொல்றீங்க? ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு.
போதும்டா, அவ்வளோ போதும்.
ரொம்ப நல்லா ஆச்சு. என்ன என்ன ஒரு மார்க்கமா இருக்கீங்களே?
சமுசாவுக்கு மாவு வணையிறான்.
யாருனே யாருனே
தங்கச்சி, நீனு என் மச்சான அந்நிய உண்ணியமா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அந்நிய உன்னிய மாவா, நீ உள்ள வாடா, உன்னை வெளுக்கிறேன்.
அண்ணா யாரு?
என்னத்தா
என்ன விஷயம் அண்ணா?
சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் 2 ரூபா 2 ரூபாய்ன்னு விற்றாங்க.
இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணிருக்கணும்னு அப்பா பேசிட்டு இருக்காரு.
போத்தா
எப்ப கல்யாணம்?
எனக்கு வேண்டாமா?
பூவரசம் பூ பூத்தாச்சு, புருஷனும் சரி வந்தாச்சு தண்டனகிறான்.
அம்மா எனக்கு
யார் இது? ஏதாவது புதுசா வேலைக்கு வந்திருக்கா அந்த பிள்ளை?
இவ்வளவுதாம்மா உங்க அண்ணன் சேர்த்து வச்சிருக்காரு.
யார் இது?
உங்க அண்ணன்.
இவரா?
ஆமா,
என்னனே எப்படினே
இனி உங்க அண்ணன் எனக்கு வேண்டாம்.
எப்படின்னா படம் போட்டா காட்ட முடியும் தாத்தா.
அண்ணே, எப்படினே அண்ணே? ஏறு ஏறு ஏறு. என்ன உன் டேஸ்ட் இப்படி மட்டமா போச்சு?
ஏ இந்த மாதிரி பொம்பளை அடைக்காம நாட்டில் நிறைய பேர் தெரியும்.
எப்படி நடந்துச்சு இந்த கொடுமை?
வேலைக்கு வந்து என்ன
எப்படி நடந்துச்சு?
அது
நாத்தனா?
நான் தாரு நாத்தனா கத்துனா மைக் எடுத்து மண்டையா பொழந்து விடுவேன். யார் யாருக்கு நாத்தனா? நான் உனக்கு நாத்தனாவா? எப்படி நாத்தனா
இவர் ஏத்தனார், நீங்க நாத்தனார்.
இது?
அன்னைக்கு வைக்கக்குள்ள ஏற்றும் போது அங்கே படுத்து கிடந்துச்சு, அதை ஏற்றிட்டு அவ்வளோதான்.
சரி, சேர்த்து ஏத்தி இருந்துட்டியோ அப்படின்னு போகுது. இதால என்ன
என்ன நான் எதுல குறைச்சலா இருக்கேன்?
ஏய்
என் கையில குறைச்சலா, இல்ல என் கால்ல குறைச்சலா,
என்னது காலானது?
இல்ல என் மண்டையில குறைச்சலா?
தங்கச்சி மச்சான் காலை பார்த்து மயங்கிட்டாருப்பா.
இப்படி கேவலப்பட்ட கூட பொறுத்த
தங்கச்சியா?
மச்சான்
உன் தங்கச்சி அது?
ஏய் தங்கச்சி பறைய விரட்டுத்தான்.
என் தங்கச்சி ஊர்வசி சோப்பு போட்டு தான் குளிக்கும்.
நிலா காயுது
வா
செய்ய என்னென்ன பிரச்சனை? அதானே எனக்கே ஒரு மார்க்கமா இருக்கு. பரல வந்துட்டே இருக்கு.
ஐயோ ஐயோ
ஏ அந்த பிள்ளை,
நீ இல்லையா மச்சான்?
ஏய் இதான் ஜாக்குன்னு தானே அந்த பிள்ளைய நீ பிடிச்சப்ப
ஏன் நாங்க பிடிச்ச நாங்க ரெண்டு பேரும் அக்கா வச்சு ஆயிட்டோம்.
போடி
ஏன் வாடி நம்ம ரெண்டு
போடி. அவர் நான் கட்டி ஆசைப்பட்டேன், நீ இப்படி கரை கட்ட மாதிரி இருக்க.
நீ கட்டிக்க நம்ம
ஏ சீச்சி போடி, இனிமே வேண்டாம், நவரி போடி.
உன்னை பார்த்து அந்த பிள்ளை பயந்து போகுது. அதனால ஆலோலோ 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 சோலோலமே
ஆளோலம் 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 சோலோலமே.
ஆலோலோ சின்ன சின்ன சிட்டுங்களாம் செம்பருத்தி. என்ன ரெண்டு பேரும் பேயாட்டம் ஆடிட்டு கிடக்குறீங்க?
அம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒதுங்கிக்க வேண்டியதுதான்.
ஒண்ணு வழி இல்லையா?
நாத்தனா நாங்க ரெண்டு பேரும் நல்லா குத்துனோமா?
ஐயோ ஒரு மார்க்கமா இருக்குன்னா எங்க சின்ன சின்ன சிட்டுங்களாம் செம்பருத்தி கூட்டங்களா பட்டமிடோ நாருங்களா வந்து வந்து போறீங்களா? ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே சோ
சோ
அங்க பாரு. சோ மானம் போகுது, மான கப்பல்ல ஏறுது.
ஏறல தூண்டி ஓடுறா கம்மாயில
அட ஏன்னா நீங்க வேற. ஆனா ஒரு குறையும் பார்க்கல. என்ன காரணம்?
பூரா ஞான பறவை கந்தன் கூட.
எந்த குறை இருந்தாலும் யார்? ஐயே ஆஹா அருமை.
கேரளா நம்பூதிரி மாதிரி இருக்க. காட்டுறத கர்மாந்திரம்.
சித்து மயிலாம காட்டு.
தொங்கணும் தொங்கணும் தொங்குடா தொங்குடா.
என்ன தொங்குடா தொங்குடான்னு கிடக்குற? அண்ணா வருவாங்க, யார் வந்தாலும் சரி, இது வேலிமலை சாரல், யார் வேணாலும் முனிவர்கள் இந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்னு தவம் செய்வதற்கு அப்பா சொல்லிருக்காரு.
முனிவர் வருவாங்க. சரி,
மதிப்பு குறைவு முனிவர் வந்தா என்னை அழைங்கள் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு.
ஆ சரி,
போலாமண்ணா? ஆளாலம் சோ.
சாமியார் வந்து பாடுவார்.